ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகேங்க. எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சுங்க. அதனால தான் ஒரு 4 டேஸாக என்னால் வந்து வீடியோஸில் எதுவும் போட முடியல. இன்னிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவினிங் 7 PMக்கு நம்ம வீடியோ வந்து வந்துருங்க. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். சரி, ஓகேங்க. நம்ம வந்து இந்த கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையத்துக்கு ஒவ்வொரு டிப்ஸ் தான் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பிஞ்சு வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்துட்டிங்களா, அதை வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சுக்கலாங்க. அரிஞ்சு நம்ம கண்ணு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. நம்ம கண்ணுக்கு வந்து அப்படியே ஒரு குளிர்ச்சி தன்மையை கொடுத்து நல்லா இருக்குங்க. சீக்கிரமாக அந்த கருவளையம் வந்து நமக்கு சரியாயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு வந்து தோலெல்லாம் நல்லா சீவிட்டுங்க அதோட சாறு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம கண்ணுக்கு கீழே அந்த கருவளையத்துல நம்ம நல்லா தடவிக்கலாங்க. அதோட சாறு எடுத்து டெய்லி வந்து நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை ஒரு 10 மினிட்ஸ் பண்ணிட்டு நம்ம போய் தூங்கும்போது டெய்லி இதை பண்ணும்போது நமக்கு அந்த கருவளையம் வந்து சீக்கிரமாகவே சரிவாயிருங்க. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, மூணாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க இந்த டிப் நம்ம செய்ய போகிறோம். அதாவது கொஞ்சம் நமக்காக டைம் ஒதுக்கி நம்ம இதை செய்யலாங்க. சரி வாங்க, அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்துட்டிங்கன்னா தக்காளி தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தக்காளி, லெமன் இந்த ரெண்டும் தாங்க. தக்காளியோட கொஞ்சம் பிழிஞ்சு நம்ம கையிலேயே கூட நசுக்கி விட்டால் சாறு வருங்க. அப்புறம் லெமன், இந்த ரெண்டோட சாறையுமே எடுத்துங்க. ரெண்டும் சம ஈக்குவலாக எடுத்து நம்ம கண்ணுக்கு கீழே இருக்க அந்த கருவளையத்தில் தேய்ச்சி விட்டு நல்லா ஒரு மாதிரி நல்லா கையிலேயே ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த கருவளையம் சரியாயிருங்க. டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா லெமன் தாங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க மெயினாக அதை சொல்கிற எல்லா டிப்புமே. லெமனோட சாறுங்க. அது வந்து கூலிங்கான பாலில் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புழிஞ்சு விட்டுட்டு பஞ்சில் நல்லா டிப் பண்ணி நல்லா அப்படியே கண்ணு மேலே அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாங்க. இது வந்து நம்ம டெய்லி பண்ணும்போது அந்த கருவளையங்கிறது நமக்கு சீக்கிரமாக க்யூர் ஆயிருங்க. சரி ஓகே, டிப் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா விளக்கெண்ணெய் தாங்க. விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள், அதாவது நம்ம கண்ணுக்கு எரியிற மாதிரி மஞ்சத்தூள் இல்லைங்க, நார்மலான மஞ்சத்தூள் எடுத்துக்கலாங்க. உப்பு, இந்த மூணையும் நல்லா கலந்து நம்ம டெய்லியும் அந்த கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையத்துக்கு வந்து ஒரு 10 டேஸ் இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்குங்க. சரி ஓகேங்க. கண்டிப்பாக அதாவது 5 டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸ்னாச்சும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அப்போ அந்த கருவளையம் கண்டிப்பாக சரியாயிரும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது ஒரு டிப்னாச்சும் டெய்லி ஃபாலோ பண்ணி அந்த கருவளையத்தை சரி பண்ண பாருங்க.
சரி ஓகேங்க. அதாவது நம்ம சேனல் வீடியோ பார்க்குற எல்லாத்துட்டையும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மாதிரி நான் வச்சுக்கிறேங்க. அதாவது நம்ம எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம், எப்படியெல்லாம் வீடியோஸ்லாம் கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடலாம் அப்படிங்கிறது வந்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகேங்க. நம்ம சேனலை வந்து எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரி ஓகேங்க.